நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பாஜக பக்கம் சாயும் ஆம்ஸ்ட்ராங் கொலை, முதலமைச்சர் அண்ணன் தொல் திருமாவளவனுடைய சந்திப்பின் ரகசியம் போட்டுடைக்கும் அரசியல் விமர்சகர்கள். இன்னைக்கு முதல்வரை போய் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் சந்தித்து இருக்கின்றார். திடீரென சந்திக்க வேண்டிய கட்டாயம் என்ன? சந்திச்சிட்டு வந்து வெளியே அவர் பத்திரிகையாளர் முன்பாக என்ன சொன்னார்? இவற்றை தாங்க இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்க போறோம். ஆம்ஸ்ட்ராங் கொலையானது பாஜக பக்கம் சாய்வதற்கு என்ன காரணம் அப்படின்றதையும் உங்களுக்கு விளக்கி சொல்றேன். அதுக்கு முன்பாக எந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல திமுகவுக்கும் ஒரு நிர்பந்தம் இருக்கிறது, அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. பட்டியலின தலைவர்களை காப்பாற்ற தவறிவிட்டார்கள் என்று சொல்லிட்டு பிரதான எதிர்கட்சியான அதிமுகவும் சரி, அதற்கு பிறகு அதனுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் சரி, பாஜகவும் சரி, திமுக மீது, திமுக அரசாங்கத்தின் மீதும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுவும் செம்பியம் காவல் நிலையத்துக்கு அருகாமையிலே வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற ஒரு கருத்தையும், இரண்டாவது யாரெல்லாம் சரணடைந்தார்களோ அவர்கள் என்ன கருத்து தெரிவித்தார்களோ அந்த கருத்தை அப்படியே பத்திரிகையில தெரிவிப்பதும், காவல்துறை சரணடைந்தவர்கள் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொள்வதும் எங்களுக்கு பெருத்த சந்தேகத்தை கிளப்புகிறது. அதுவும் இல்லாம வாக்குக்காக மட்டும்தான் சமூக நீதி மட்டும் பேசுகிறது திமுக என்று நினைக்கின்றேன். இந்த கட்சி ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு நான் ஓட்டு போட்டேன் பாரு, ஆனா எங்க தலைவர்களையே எங்க அண்ணனையே காப்பாத்தலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ப ரஞ்சித் அவர்கள் திமுக எதிராக கொதித்து எழுந்து விட்டாரு. இப்போ பட்டியலின தலைவர்களே வந்து திமுக அரசாங்கத்துக்கு எதிராக களமிறங்கி இருப்பதனாலும் ப ரஞ்சித் போன்றவர்களை எல்லாம் இன்னைக்கு பட்டியலின தலைவர்கள் ஏற்றுக்கொள்கின்ற மனநிலைக்கு வந்திருப்பதனாலும் இன்னைக்கு பட்டியலின தலைவர்கள் யார், பட்டியலின மக்கள் யார் பக்கம் நிற்பது? அண்ணன் தொல் திருமாவளவனா ஆண்டாண்டு காலம் அரசியல் செய்கின்ற அவரா, இல்ல நம்முடைய ப ரஞ்சித்தா? இப்படி ரெண்டு பேருக்குள்ள போட்டியில உண்மையாகவே வந்து நாங்க தான் பட்டியலின மக்களுடைய ஆதரவாளர்கள், நாங்க தான் அவங்களுக்கு உறுதுணையா இருக்கிறோம், அவங்களுக்காக என்ன பண்ணிருக்கிறோம் அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல திமுகவும் இருக்குது. நம்ம பட்டியலின மக்களுக்காக அரசியல் செய்யக்கூடிய நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் இருக்கிறது. இல்லைன்னு சொல்றீங்களா? இருக்குது. அதனால தான் முதலமைச்சர் ஐயா அவர்களை சந்திச்சுட்டு வெளியே வந்து பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்பாங்க, அண்ணன் கூட்டணியில் இல்லாத போது பட்டியலின மக்களுக்காக ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டா முதலாளா பயங்கரமா வெளிப்படையா துணிச்சலா குரல் கொடுப்பாரு. ஆனா திமுக கூட்டணிக்கு போனதுல இருந்து வாயே திறக்க மாட்டாரப்பா அப்படின்னு கேட்கும்போது பொங்கி எழுந்து பட்டியலின மக்களுக்காக நான் என்ன பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலே வாசித்திருக்கிறாரு. இதெல்லாம் வந்து பட்டியலின மக்களுக்கு உறுதுணையாக நாங்க மட்டும்தான் இருக்கிறோம் அப்படின்றத வெளிக்காட்டிக் கொள்வதற்காக தான் இப்படி ஒரு நீண்ட பட்டியலை வாசிக்கிறாரு. அந்த பட்டியலை மட்டும் ஒரு நிமிஷம் நீங்க பார்த்துட்டு வாங்க.
இது வந்து ஒரு கற்பனையான இது வந்து ஒரு கற்பனையான குற்றச்சாட்டு. கூட்டணியில் இருந்து கொண்டே நாங்கள் எடுத்த நடவடிக்கைகளை, போராட்டங்களை வேறு எந்த கட்சியும் கூட்டணியில் இருந்தால் எடுத்திருக்க முடியாது. அதை பாராட்டுவதற்கு, வரவேற்பதற்கு மனமில்லாத காழ்ப்புணர்வு கொண்டவர்கள் வைக்கிற ஒரு தரம் குறைந்த விமர்சனம் இது. இந்த மூன்றாண்டு காலத்தில் நாங்கள் நடத்திய போராட்டங்களை வேற எந்த கட்சியும் நடத்தியது கிடையாது. கள்ளக்குறிச்சியிலே உடனடியாக அந்த இடத்திற்கு நான் போய் இரண்டு நாள் இருந்து அந்த மக்களை எல்லாம் சந்தித்து ஆறுதல் சொன்னதோடு மட்டுமில்லாமல் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா பத்தாயிரம் ரூபாய் கட்சியின் சார்பில் இழப்பீடு கொடுத்தது மட்டுமில்லாமல் உடனடியாக ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். மிக பெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம் சென்னையிலே. அதே போல இந்த மூன்றாண்டுகளில் திருநெல்வேலியிலே நடந்த தொடர் படுகொலைகளை கண்டித்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை ஒருங்கிணைத்து எனது தலைமையில் நான் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறேன். கூட்டணி கட்சியில் இருந்து கொண்டே காவல்துறையினர் முறையாக நடவடிக்கை எடுக்கவில்லை, அவர்களை கட்டுப்படுத்தவில்லை என்பதுதான் என்னுடைய விமர்சனம். அதே போல சேலத்திலே மோரூர் பிரச்சனையில் காவல்துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். அதே போல நாமக்கல்லில் பெருமாள் என்கிற ஒரு இரவு காவலர் கொல்லப்பட்டவுடன் என்னுடைய தலைமையில் ஐயாயிரம் பேரை திரட்டி அங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். கிருஷ்ணகிரியில் ஓசூர் பகுதியிலே பத்துக்கும் மேற்பட்டவர்கள் தொடர்ந்து அந்த ஆண்டில் கொலை செய்யப்பட்டார்கள் என்ற தகவல் கிடைத்து அந்த இடத்திலே பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை திரட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். வேங்கைவயல் பிரச்சனையில் அடுத்த இரண்டாவது நாளே எல்லோரும் பொங்கல் புத்தாண்டு விழா கொண்டாடி கொண்டிருக்கிற நேரத்தில் டிசம்பர் முப்பத்தோராம் தேதி என்னுடைய தலைமையில் அதே இடத்தில் காவல்துறை நடவடிக்கையில் திருப்தி இல்லை என்பதை நாங்கள் வெளிப்படுத்தி நடவடிக்கை போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். அது போதாது என்று அதன் பிறகு இரண்டு நாள் கழித்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு ரெண்டு வாரம் கழித்து தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் அதே வேங்கைவயல் பிரச்சனைக்காக நாங்கள் போராட்டம் நடத்தியிருக்கிறோம். கூட்டணியில் இருந்து கொண்டு இவ்வளவு போராட்டங்களை முன்னெடுக்கிற ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகளை தவிர வேறு எந்த கட்சியும் இருக்க முடியாது. சொல்லப்போனால் திமுக திமுக தரப்பில் உள்ள பலர் நாங்கள் கூட்டணியில் இருந்து கொண்டே இந்த மாதிரியான விமர்சனங்களை வைக்கிறோம், போராட்டங்களை நடத்துகிறோம் என்பதற்காக எங்கள் மீது அவர்களுக்கு வருத்தம் உண்டு. திமுக தரப்பை சார்ந்தவர்களுக்கே வருத்தம் உண்டு. ஆனால் பிரச்சனைகளின் அடிப்படையில் நாங்கள் மக்கள் பக்கம் நின்று குரல் கொடுக்கிறோம். இதை உணர்ந்து கொள்ளாத அல்லது வேண்டுமென்றே உணர்ந்தாலும் வேண்டுமென்றே திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் இடையிலே ஒரு முரண்பாட்டை உருவாக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இது போன்ற அற்பத்தனமான விமர்சனங்களை வைக்கிறார்கள். இதற்கு இதற்கு மேல் விடையில்லை.
ஸோ இவ்வளோ மெனக்கிட்டு செய்யறோம். ஆனா பா ரஞ்சித் அவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு திடீர்னு சமூக நீதியை காப்பாத்தல, சட்ட ஒழுங்கை காப்பாத்தல, திமுக ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டாரே அப்படின்ற ரேஞ்சில தான் வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைய திமுக சரியா கையாளல அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்கின்ற போது அந்த குற்றச்சாட்டை எப்படியாவது திசை திருப்ப முடியுமா அப்படின்னு யோசிச்சாரோ என்னவோ தெரியலைங்க. திடீர்னு வந்து பாஜக எதற்காக தமிழக அரசாங்கமானது இந்த கொலையில நடவடிக்கை எடுப்பதற்கு முன்பாகவே வந்து சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்கணும்? தமிழக அரசாங்கமானது என்ன விசாரணை செய்யுது, எத்தனை பேரை கைது பண்ணுது, என்ன மாதிரி நடவடிக்கையில இறங்குது, எடுக்கப்பட்ட நடவடிக்கை போதுமானதாக இருக்குதா இல்லையா, இதெல்லாம் பார்த்துட்டு தானே நம்ம வந்து சிபிஐ விசாரணை கேட்கணும்.
அப்படி இல்லாம திடீர்னு பாஜக கொலை நடந்த உடனே வந்து சிபிஐ விசாரணை ஏன் கேக்குது? பாஜக தலைவர்ல ஒருத்தர் கேட்கிறாரு, உடனடியாக தமிழ்நாடு பாஜக தலைவருடைய குரலும் அதுவாக இருக்கிறது. அப்படின்னா இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில பாஜகவுக்கு என்ன தொடர்பு இருக்குது? ஏங்க, அரசியல் புரசலாவே இல்லைங்க, காவல்துறையினரே தெரிவிக்கிறாங்க. ஆருத்ரா கோல்டு நிறுவனம், ஆம்ஸ்ட்ராங், பாஜக, இந்த முக்கோண விஷயங்கள் இந்த கொலையில அடங்கி இருக்குதுங்க. இதை கண்டுபிடிக்கணும். அதோட ஆர் கே சுரேஷனுடைய மனைவி பாஜக வந்து பாத்தீங்கன்னா பொறுப்புல இருக்கிறாங்களாம். அதனால இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் பாஜகவுக்கும் ஆருத்ரா கோல்டு நிறுவனத்துக்கும் ஏதோ தொடர்பு இருக்குது, இதை விசாரிக்கணும் அப்படின்னு முதலமைச்சர் கிட்ட நாங்க அறிவுறுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிப்புட்டு இன்னைக்கு முதலமைச்சராக இருந்தாலும் சரி காவல்துறையினராக இருந்தாலும் சரி விசாரணை போயிட்டு இருக்குது. இதனுடைய பின்னணியில யார் இருக்கிறாங்களோ அவங்கள கண்டிப்பாக நீதியின் முன்பாக நிக்க வச்சு தண்டனை வாங்கி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சரணடைந்தவங்களை ஐந்து நாள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற இந்த தருணத்துல நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து இதுல பாஜக வந்து சம்பந்தப்பட்டிருக்குதோ இல்ல ஆருத்ரா கோல்டு நிறுவனம் சம்பந்தப்பட்டிருக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய வழியை புகுத்துறாருன்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு கூட ஒரு புதுசா மூன்று பேரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாம நம்ம அண்ணா அவர்களே வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்த அன்றைய தருணத்துல இன்னைக்கு சரணடைந்திருக்கின்றவங்க உண்மையான குற்றவாளி கிடையாது அப்படின்னு சொன்னவரு, அவங்க உண்மையான குற்றவாளி யாரா இருந்தாலும் கைது செய்யணும் அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு திடீர்னு பாஜகவினர் இதுல இருக்கலாம், ஆருத்ரா கோல்டுக்கும் இதற்கும் சம்பந்தம் இருக்கலாம் அப்படின்னு எந்த ஆதாரத்தை வச்சு சொல்றாரு? யார் வேண்டுமானாலும் சரி பாஜக எதிராக அரசியல் செய்யலாம் என்பதற்காக சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் எவ்வளவு பெரிய தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றாரு, அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய இழப்பு நிகழ்ந்திருக்கிறது, அந்த இழப்பீடை எப்படி ஈடு செய்ய வேண்டும்? இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை நம்பியிருந்த அத்தனை பட்டியலின மக்களுக்கும் நம்ம என்ன பண்ண போறோம், ஸோ மீண்டும் அவங்களுடைய நம்பிக்கையை பெறுவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்லாம் யாருமே யோசிக்கலீங்க. ஆனா திடீர்னு வந்து பாஜகவுக்கும் ஆருத்ரா கோல்டு நிறுவனத்துக்கும் சம்பந்தம் இருக்கலாம். ஆனா உடனடியாக மாநில அரசாங்கமானது எத்தனையோ வழக்குல சிபிசிஐடி போட்டாலும் இல்ல தமிழக காவல்துறையை விசாரித்தாலும் உண்மை வெளிவரல அப்படின்ற அடிப்படையிலும் வேங்கைவயல்ல சிபிசிஐடி ஆனது என்ன பண்ணுச்சு, அதே மாதிரி வந்து திருநெல்வேலி காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் அவருடைய கொலையில சிபிசிஐடி என்ன பண்ணுச்சு, இப்படி ஏகப்பட்ட வழக்குகளை சிபிசிஐடி தான் விசாரிச்சு கொண்டிருக்குது. ஆனா எதுலயும் முடிவு கிடைக்காத காரணத்தினால்தான் பட்டியலின மக்களுடைய தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையிலும் வந்து உண்மை தெரியணும், அதுக்கு சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுநல நோக்குடன் தெரிவிக்கின்ற கருத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுல பாஜகவினரை தப்பிக்க வைக்கணும் என்ற ஒரே காரணத்துக்காக தான் அவசரப்பட்டு ஓடி வந்து சிபிஐ விசாரணை கேட்டது பாஜக இதுல பாஜக இருந்தாலும் சரி, இன்னும் சில கட்சிகளா இருந்தாலும் சரி, அமைப்புகளா இருந்தாலும் சரி, அரசியல் சதி திட்டம் தீட்டிக்கொண்டு தமிழகத்துல சட்டம் ஒழுங்க கெடுக்க வேண்டும் என்ற நோக்குடன் வந்து இது போன்று செயல்படுகின்றார்கள். இதுல சீமான் அவர்களையும் விட்டு வைக்கவே இல்லை. ஏன்னா சாட்டை துரைமுருகன் அவர்கள் கைது என்பது மிகப்பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. தமிழக மக்களே வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்யற மாதிரி ஆயிப்போச்சு. என்னைக்கோ பாடின பாட்டு அதுக்கெல்லாம் இன்னைக்கு கைது பண்ணீங்களா அப்படின்ற கேள்வி எழுந்து போச்சு. எதையோ திசை திருப்பு தான் திமுக இது மாதிரி பண்ணி பிடிச்சி அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இல்ல, சரியாதான் வந்து பாத்தீங்கன்னா திமுக கைது பண்ணிருக்குது அப்படின்றத நம்முடைய அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்னாங்கன்னா நம்புவாங்க. வெறும் திமுக மட்டும் சொன்னா அது சரியா இருக்குமா? திமுக பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தந்தையாரையும் சரி, அதே மாதிரி தன்னுடைய கட்சி தலைவரையும் சரி தப்பா பேசக்கூடாது என்ற உள்நோக்கத்தில் அப்படி கைது பண்ணி போட்டாங்க. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் கிடையாது கலைஞர், அவரும் அரசியல் இருந்தவர் தான், அதனால விமர்சனம் பண்ணலாம் அப்படின்னு பரவலாக ஜனநாயகவாதிகள் பேசுகின்ற தருணத்துல திமுக அரசியல் உள்நோக்கம் கொண்டு அவங்களுக்கு எதிராக பேசுறவங்க எல்லாம் ஒடுக்குது அப்படின்ற கருத்தியல் வருகின்ற போது திமுக மட்டும் பேசலையா, அவங்க கூட்டணி கட்சிகளே வந்து பாத்தீங்கன்னா இந்த தனி மனித தாக்குதலை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அரசியல்ல மாறுபாடுகளும் கொள்கைகளும் வித்தியாசமா இருக்கலாங்க, அதுக்காக தனி மனித தாக்குதல் என்பது சரி கிடையாது. இப்படி முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களை தனி மனித தாக்குதலுடன் தொடங்குதுன்னா ஒரு அரசியல் கட்சி, அதுக்கு தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சரியா இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. அவங்களும் ஒரு அரசியல் சதி திட்டம் போட்டுக்கிட்டு அமைதியா இருக்கக்கூடிய தமிழகத்தை அமளி கோமலம் ஆக்கணும் அப்படின்றதுக்காக செயல்படுறாங்க. அதனால் இன்னைக்கு ஆருத்ரா நிறுவனம், பாஜக மற்றும் ஆம்ஸ்ட்ராங் கொலை இதையும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக கண்காணித்து விசாரணை நடத்தணும். இரண்டாவது, தமிழகத்துல ஒரு அரசியல் சதி திட்டத்தை அரங்கேற்ற காத்திருக்காங்க, அதையும் கண்காணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதோட சேர்த்து நீட்டு விவகாரம் இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள்லாம் பேசிட்டாங்க. அதனால நிச்சயமாக நீட்டுக்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணும். அப்படி கூட்டி மத்திய அரசாங்கத்துக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கும் ஒரு அழுத்தத்தை தரணும், ஒரு தீர்மானத்தை போட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி எதிர்கட்சிகளை ஒட்டுமொத்தமாக சஸ்பெண்ட் செஞ்சு விட்டு மூன்று சட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டத்தை திருத்தணும், மாநில அரசாங்கத்துக்கு ஏற்ற மாதிரி வடிவமைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஒரு குழு போட்டிருக்காரு இல்லையா? அதே மாதிரி இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு திருத்தத்துக்கு வழிவகை செய்யணும், அதை முதலமைச்சர் அவர்கள் வலியுறுத்தணும் அப்படின்றதுக்காகவும் நாங்கள் முதலமைச்சரை சந்தித்து வேண்டுகோள் வைத்திருக்கின்றோம். ஆம்ஸ்ட்ராங் கொலையில சரியா விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது, யாரும் பிரச்சனையை கலப்பாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இவரே பாஜக ஆருத்ரா கோல்டு ஆம்ஸ்ட்ராங் கொலை இந்த முக்கோண விஷயத்த புதுசா ஒரு ரூட்டை போட்டு கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. என்ன பண்றது? நம்ம பாஜக பொறுத்த வரைக்கும் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையை தமிழ்நாடோடு நிறுத்திக்கிட்டு இருந்தா இப்ப திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சரை போய் சந்திக்க வேண்டிய கட்டாயம் இல்லை.
முதலமைச்சர் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தொல் திருமாவளவன் அவர்களை சந்தித்து, ஏப்பா அவதூறா பரப்பிட்டு இருக்காங்கப்பா, உண்மை என்ன, எப்படி நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படின்றத போய் வெளியே சொல்லுப்பா, நீ சொன்னாதான்பா பட்டியலின மக்கள் வந்து பார்த்தா திமுக நம்புவாங்க, போய் சொல்லுப்பா அப்படின்னு அனுப்பி வச்சிருக்கிறாரு. ஆனால் பாஜக பொறுத்த வரைக்கும் டெல்லியிலே கொண்டு போய் பட்டியலின மக்களுக்கு எதிராக தமிழகத்தில் எப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு பாரு, பதினேழு சம்பவங்கள் நடந்திருக்குதுன்னு சொல்லிட்டு பதினேழு சம்பவங்களை பட்டியலிட்டாங்க. ப்ரெஸ் மீட் மட்டும் கொடுத்ததும் கிடையாம அங்கே தாழ்த்தப்பட்ட ஒரு ஆணையத்துக்கு போய் புகார் அளித்தாங்க. தாழ்த்தப்பட்ட ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு தமிழகத்தில் இருக்கக்கூடிய டிஜிபி அவர்களுக்கு கடிதத்தை அனுப்பி விரைவாக பதிலளிங்க, பட்டியலின மக்களுக்கு எதிராக இவ்வளோ நடந்திருக்குது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்குது. அதுவும் இல்லாமல் மனித உரிமை கமிஷன், தேசிய மனித உரிமை கமிஷனுக்கும் போய் பாஜக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குது. ஸோ அவங்களும் களத்தில் இறங்கி விசாரணை நடத்த வந்திருக்கிறாங்க. இப்படிக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலையில் அடுத்தடுத்த இடத்துக்கு கொண்டு போயிருக்கிறது பாஜக. இந்த கொலையில் உண்மை வெளிவர வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு இது அரசியல் கொலையாக இருக்கலாம் என்று பாஜக நினைக்கிறது. இது கடந்த காலத்தில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வெட்டிக்கிட்ட இது கேங் மர்டர் கிடையாது அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கருதுகிறது. அதனால் உண்மை குற்றவாளி வர வேண்டும் இருக்காக பல்வேறுபட்ட விசாரணை அமைப்புகளை இதில் இறக்கியிருக்குது. அதனால தான் சிபிஐ விசாரணையும் கேட்டது. பாஜகவை காப்பாற்றுறதா இருந்தா இதுக்காக ஏன் இத்தனை விசாரணை அமைப்புகள்லாம் கொண்டு போக போறாங்க, ஏன் டெல்லிலாம் போயிட்டு பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட் வைக்க போறாங்க? அதனால இது கொலை செய்தவனை கைது செய்து உரிய தண்டனை கொடுத்து இனி தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்க வேண்டும். அரசியல் தலைவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கணும் அப்படின்றதெல்லாம் தாண்டி இந்த கொலையை வேறொரு பக்கம் திசை திருப்ப வேண்டும் என்ற எண்ணம் இருக்குதோ என்னவோ தெரியலைங்க. சரி, கண்ணை மூடிக்கின்னு பேசுறதுனால கேமரா எந்த பக்கம் இருக்குது, நான் எந்த பக்கம் உட்காந்துருன்னு எனக்கு தெரியல. கண்ணு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் கண்ணாடி போட்டாலும் திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கண் ஆப்ரேஷன் பண்ணியிருப்பதனால. உங்களுக்கு கருப்பு கண்ணாடி நல்லா இல்லைன்னு வேற நீங்களாம் சொல்கிறீங்க. நான் என்ன விருப்பப்பட்டா போட்டிருக்கேன். சரி நண்பர்களே, திருமாவளவன் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் சந்தித்ததை அரசியல் பார்வையாளர்கள் அவங்களுக்குள்ள இருக்கின்ற நிர்பந்தம் காரணமாக இந்த மாதிரி வெளியே வந்து பேட்டியளிச்சிருக்காங்க அப்படின்றாங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நன்றி நண்பர்களே.